It's Aravinth's Voyage. So இன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு மேகி கதை சொல்ல போகிறேன். மேகின்னு சொன்னதும் நம்ம பசங்க மைண்டு எல்லாமே பஞ்சதந்திரம் மேகிக்கு தான் போகும். அந்த மேகியை பற்றி கிடையாது, சாப்பிட்ற மேகியை பற்றி சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து மேகியை வந்து நம்ம இந்தியாவில் வந்து பேன் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் என்னோடய ரூமில் ஒரே ஒரு மேகி பாக்கெட் இருந்துச்சு. ஸோ இதை பேன் பண்ணனால இதை சாப்பிட்டா விஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மேகி பாக்கெட்டை தூக்கி கபோர்டு மேலே எரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த மேகி பேனை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னான், டீ இப்போ தான் மேகி வந்து பேன் ரிமூவ் பண்ணிட்டாங்கல்ல, நம்ம ஏன்டா அந்த மேகி எடுத்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். சரி, இதுவும் நல்ல ஐடியா தானே, சமைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சு. எங்கள் ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஃப்ளோருக்கே இருக்கிறது ஒரே ஒரு இண்டக்ஷன், ஒரே ஒரு பாத்திரம். அந்த இண்டக்ஷன் வந்து பக்கத்து ரூமில் இருந்துச்சு. இப்போ நம்ம பக்கத்து ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஏதோ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி நாலு பேர் வந்துடுவாங்க. சரி, நம்மகிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு பாக்கெட்டு, அப்புறம் இதை எப்படா சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் என்ன பண்ணோம் அப்படின்னா, என் ரூமில் வந்து ஒரே ஒரு ஈய வாளி இருந்துச்சு. அந்த ஈய வாளியில் வந்து தண்ணியை லைட்டாக வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ஹீட்டரை உள்ளே விட்டு தண்ணியை நல்லா கொதிய விட்டு அப்படியே மேகி பவுட்ரு மேகியெல்லாம் வந்து நல்லா பிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் கிண்டுறதுக்கு கரண்டி வேணுமே, கரண்டியும் பக்கத்து ரூமில் இருக்கு, போய் எடுக்க போனால் சந்தேகம் வந்துடும். அதனால் என்ன பண்ணோம், எங்கள் ரூமில் வந்து அந்த ஷர்ட்லாம் காய போகிறதுக்கு ஹேங்கர் இருக்கும்ல, அந்த ஹேங்கர் வந்து ஸ்டீலில் தான் இருந்துச்சு. அந்த ஹேங்கரை எடுத்து விட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கி அப்படியே செம்மையாக வந்து ஒரு மேகியை வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மேகியை சாப்பிட்டு பார்த்தா படு கேவலமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பார்த்தா அந்த மேகியே எக்ஸ்பயர் ஆகிருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பாக்கெட் பின்னாடி அந்த எக்ஸ்பயர் டேட்டை வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் தெரியுமா, பூட்டின பூட்டியிருந்த ரூம் கதவை திறந்து மேகி வந்து பிளேட்டில் வச்சாச்சு. நான் பெற்ற இன்பத்தை மற்றவங்களும் பெறணுன்றதுக்காண்டி எல்லாரும் வந்து வாயில வச்சு காரி துப்பிட்டு போனாங்க. இதுதான் அந்த மேகியின் கதை. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஹாஸ்டல்லையும் ஏதாவது ஒரு மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கதைகளுக்கு ஸோ சப்ஸ்கிரைப் Aravinth's Voyage.